அலெக்சாண்ட்ரியா நகர் புனித கத்தரீனா ஒரு புகழ்பெற்ற புனிதை. அலெக்சாண்ட்ரியா நகர் புனித கத்தரீனா ஒரு புகழ்பெற்ற புனிதை. அவரின் புனித வரத்தை புகழ்பாடுகிறது இக்கவிதை. அலெக்சாண்ட்ரியா நகர் புனித கத்ரீனா ஒரு புகழ்பெற்ற புனிதை. புனிதராக வரம் பெற்ற அவரின் புகழ் பாடுகிறது இக்கவிதை. இவர் பிறந்தது எகிப்தில் உள்ள அலெக்சாண்ட்ரியா நகரம். இவர் பிறந்தது எகிப்தில் உள்ள அலெக்சாண்ட்ரியா நகரம். இவருக்கு இன்று வரை புகழ் பாடுகிறது சீனாய் மலை சிகரம். கத்தரீனா கிபி இருநூத்தி எண்பத்தி ஏழில் அலெக்சாண்ட்ரியா நகரில் பிறந்தார். கத்தரீனா கிபி இருநூத்தி எண்பத்தி ஏழில் அலெக்சாண்ட்ரியாவில் பிறந்தார். இப்புனிதை புனித வாழ்வு வாழ்ந்து தன் பதினெட்டு வயதிலே மறை சாட்சியாக இறந்தார். கத்தரீனா ஒரு பெருங்குடும்பத்து பிள்ளை. கத்தரீனா ஒரு பெருங்குடும்பத்து பிள்ளை. இவர் அருள் மணம் வீசிய முல்லை. ரோம பேரரசர் மார்க்சென்டியஸ் கிறிஸ்தவர்களை தண்டித்தார். ரோம பேரரசர் மார்க்சென்டியஸ் கிறிஸ்தவர்களை தண்டித்தார். கத்தரினாவோ அரசர் கிறிஸ்தவர்களை தண்டிப்பதை கண்டித்தார். அரசருக்கும் கத்தரினாவுக்கும் வாதப்போர் வந்தது. அரசருக்கும் கத்தரினாவுக்கும் வாதப்போர் வந்தது. அவ்வரசரை கத்தரினாவின் வேத போரே வென்றது. பேரரசர் கத்தரினாவுடன் தர்க்கம் புரிய ஐம்பது தத்துவ ஞானிகளை அழைத்தார். பேரரசர் கத்தரினாவுடன் தர்க்கம் புரிய ஐம்பது தத்துவ ஞானிகளை அழைத்தார். கத்தரினா தன் வேத திறமையால் வாதம் புரிய வந்த மேதைகளின் மூளையை துளைத்தார். கத்தரினா அவ்வறிஞர்களில் பலரை கிறிஸ்தவர்களாக மாற்றினார். கத்தரினா அவ்வறிஞர்கள் பலரை கிறிஸ்தவர்களாக மாற்றினார். கத்தரினாவோடு வாதம் புரிய வந்த பலரும் வேத நாயகனை போற்றினார். பேரரசருக்கு கத்தரினா மீது வந்தது கோபம். பேரரசருக்கு கத்தரினா மீது வந்தது கோபம். பேரரசர் மார்க்சென்டியஸை வென்றது வேதம். பேரரசர் கத்தரினாவை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்ய உத்தரவிட்டார். பேரரசர் கத்தரினாவை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்ய உத்தரவிட்டார். கத்தரினா தன்னை சிரசேஜம் செய்ய வந்த முள் சக்கரத்தை தொட்டார்.
கத்தரினா தன் தலையை கொய்ய வந்த முள் சக்கரத்தை தொட்டவுடன் சக்கரம் முறிந்தது. கத்தரினா தன் தலையை கொய்ய வந்த முள் முள் சக்கரத்தை தொட்டவுடன் சக்கரம் முறிந்தது. அப்போதுதான் கத்தரியாவின் பக்தியின் சக்தி அரசருக்கு புரிந்தது. கத்தரினா தன் தலையை கொய்ய வந்த முன் சக்கரத்தை தொட்டவுடன் சக்கரம் முறிந்தது. அப்போதுதான் கத்தரியாவின் பக்தியின் சக்தி அரசருக்கு புரிந்தது. அதன் பிறகு படை வீரர்கள் கத்தரினாவின் சிரசை வாளால் வெட்டினர். அதன் பிறகு படை வீரர்கள் கத்தரினாவின் சிரசை வாளால் வெட்டினார். கத்தரினா அங்கேயும் கிறிஸ்துவின் குருசை நட்டினார். கத்தரினா கிபி முன்னூற்றி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் மறைசாட்சியாக மரித்தார். கத்தரினா கிபி முன்னூற்றி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் மறைசாட்சியாக மரித்தார். கத்தரினாவின் உயிரை ரோம பேரரசர் மார்க்சென்டியசன் தான் பறித்தார். பிரெஞ்சு புனித ஜோன் ஆப் ஆர்க்கின் காதில் ஒலித்த வான் குரலில் கத்தரினாவின் குரலும் ஒன்று. பிரெஞ்சு புனித ஜோன் ஆப் ஆர்க்கின் காதில் ஒலித்த வான் குரலில் கத்தரினாவின் குரலும் ஒன்று. பிரான்சில் புனித ஜோன் ஆப் ஆர்க் மிகப்பெரிய புனித இன்று. சீனாய் மலை அடிவாரத்தில் உள்ளது புனித கத்தரினா பெயரில் ஒரு துறவு மடம். சீனாய் மலை அடிவாரத்தில் உள்ளது புனித கத்தரினா பெயரில் ஒரு துறவு மடம். அது ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்களின் உறவு மடம். சீனாய் மலை அடிவாரத்தில் உள்ளது புனித கத்தரினா பெயரில் ஒரு துறவு மடம். அது ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்களின் உறவு மடம். அத்துறவு மடத்தின் உள்ள உள்ளே உள்ள முள்செடியில்தான் மோசேவுக்கு கடவுள் காட்சியளித்தார். அத்துறவு மடத்தில் உள்ளே உள்ள முள் செடியில்தான் மோசேவுக்கு கடவுள் காட்சியளித்தார். இதற்கு திருவிவிலியத்தில் மோசேயும் சாட்சியளித்தார். அத்துறவு மடத்தில் உள்ளே உள்ள முள் செடியில்தான் மோசேவுக்கு கடவுள் காட்சியளித்தார். இதற்கு திருவிவிலியத்தில் மோசேயும் சாட்சியளித்தார்.